கல்லூரிகள் வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறது, அவங்கள வந்து அதிக மார்க் எடுத்து வைக்கிறது, இதுக்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல மாணவர்களுக்கு நீங்க வந்து ஒரு வாசகர் வட்டம் அமைச்சிருக்கீங்க. அதுல அது மூலமா அவங்கள்ட்ட வந்து இலக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்க, புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்கிறது.
கல்விதான் அடிப்படை. ஒரு கல்லூரிக்கு கல்வி தான் அடிப்படை, வேலை வாய்ப்பு அடிப்படை, ஒழுக்கம் அடிப்படை.
நீங்க உங்களோட கல்லூரியில மட்டும் கிடையாது, உங்களோட கம்பெனிலேயே நீங்க ஒரு வாசகர் வட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு வேலைக்கு போயிட்டோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வேலையை இருக்கிறதோ, அந்த பொருளாதாரம், மேனேஜர் என்ன சொல்லுவாரு, டீம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு அந்த வேலையை நோக்கி அவங்க கவனம் இருக்கும்போது வாசிக்கும் ஆர்வம் இருக்கும்.
நீங்க ஒரு கல்வியாளராக இருக்கிறதுனால கேட்கிறேன், அடுத்த தலைமுறை புத்தகம் வாசிப்பு இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மாணவர்கள் இங்க சரியாக அணுகி ஒரு எழுத்தாளரையோ ஒரு நூலை பற்றியோ ஒரு துறையை பற்றியோ ஒரு பதிப்புகள் எவ்வளவு முக்கியம் அதை பத்தி கொண்டு போனா அவனோட வழக்கமான ஒரு அவன்
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சுனில், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
குட்.
ஸோ உங்களை பத்தி ஒரு வாசிப்பாளரா ஒரு எழுத்தாளரா நிறைய தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு நிறைய கேள்விகள் எனக்குள்ள உண்டு. அதெல்லாம் கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் சார். சார், என்னோட முதல் கேள்வி, எப்படி உங்களுக்கு ஒரு வாசிக்கிற பழக்கம் வந்துச்சு சார்?
இயல்பாகவே ஓரளவுக்கு வாசிக்கக்கூடிய பழக்கம் எனக்கு இருந்தது. அதுவும் ஒரு கல்லூரி நிர்வாகியாகவும் ஒரு ஆசிரியராகவும் இருக்கும்போது நிச்சயம் வாசிச்சே ஆக வேண்டியது இருந்தது. அப்புறம் அந்த டைம் வாசிப்புலாம் வேற மாதிரி இருந்தாலும் கூட நல்ல நூல்களை வாசித்து பாடம் எடுக்கும்போது மாணவர்களுக்கு அதை வந்து தகவலை சரியான முறையில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற முனைப்பு தான் ஆரம்ப கட்டத்தில் எனக்கு வாசிப்பாக இருந்தது. அதுக்கு பிறகு வழக்கமாக நம்மளுடைய திராவிட சிந்தனைகளை போற்றும்படி கூடிய பகுத்தறிவு சிந்தனைகளுடைய நூல்கள், பெரியார், அண்ணா, கலைஞர் வாழ்க்கை வரலாறு, அப்புறம் இந்திய அளவில் இருக்க ஆளுமைகள், அந்த மாதிரி நூல்கள்லாம் கொஞ்சம் வாசிக்கிற பழக்கம் எப்பவுமே என்கிட்ட உண்டு. பொதுவாக கல்லூரி நாட்கள் கடந்த பிறகு தான், இளம் வயதில் அப்படிலாம் பெரிய வாசிப்பழக்கம். ஒரு நம்ம கல்லூரி நிறுவிய பிறகு என்னோட வாசிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கூடிடுச்சுன்னு நான் சொல்லுவேன்.
சிறப்பு சார். எந்த மாதிரி புத்தகங்கள் வாசிக்க உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும்?
நான் ஆரம்பத்திலே சொன்னது போலதான், நான் அந்த வேலை நிமித்தமாக சில வாசிப்பு இருக்கு இல்லையா. ஆசிரியர்னா பா மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் போது ஒரு நூல் இருக்கும். ஆனால் எனக்கு அந்த நூல் மேலே ஒரு நாட்டம் இல்லை, அதுக்கு அதை விட மூல நூல்கள் என்ன, அதுக்கு சர்வதேச நூல்கள் என்ன அப்படின்னு சில தேடல்.
ம் ம்
எப்பவுமே நான் வந்து பகுத்தறிவு சிந்தனைகளை வாசிக்கும் நூல்கள் அதிகமாக மேற்கோள் காண்டிட்டே இருப்பேன். குறிப்பாக இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தினந்தோறும் தொலைக்காட்சி எடுத்தாலே இங்கே மரணம், அங்கே மரணம், இங்கே அவலம், அங்கே அவலம், எல்லாம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் ரொம்ப என்னை வந்து வாட்டிச்சுன்னே சொல்லலாம். அப்போ காலகட்டத்தில் நான் பண்ண அந்த தொலைக்காட்சியை முழுவதுமாக அணைத்து விட்டு நூல்களை அதிகமாக கையில் எடுத்தது சார். அப்படி நூல்களாக கையில் எடுத்து ஆரம்பிக்கும் போது இரண்டு முக்கிய தலைப்புகளை வந்து நான் அதிகமாக வாசித்தேன். ஒன்று வந்து ஈழ விடுதலை வரலாறும், இரண்டாவது வந்து மானுடவியல் பற்றியான சில நாட்டங்கள்.
ம்.
இந்த மானுடவியல் பற்றியான நாட்டங்கள் எனக்கு அதிகமாக வந்தது வந்து யுவல் நோவா ஹராரியோட ஒரு அந்த முதல் நூலான சேப்பியன்ஸ் நூல் தான்.
ம்.
அந்த நூல் வந்து ஆச்சரியப்பட்ட தகவல்கள், மனிதனின் பரிணாம வளர்ச்சியிலையும் வரலாறு, தொல் தொல்பொருள் அகழாய்வு, அறிஞர்களின் அறிக்கை, அப்படி இப்படின்னு மன்னராட்சி என்ன நிறைய விஷயங்களை ஒரு நம்ம இந்த உலக திரைப்படம் பார்க்குற மாதிரி அவர் அவர் நூல் இருக்கும்போது ஒரு நூல் வந்து இவ்வளோ விஷயங்களை அடக்க முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு அந்த எழுத்தாளர் மீதும் அந்த மானுடவியல் சிந்தனைகள் மீதும் பார்க்கும்போது அப்படியே அடுத்தடுத்த ஒரு மாசத்துல அவர் எழுதிய முக்கியமான முதல் மூணு நூல் Sapiens, Homo Deus, twenty one lessons for twenty first century, இப்போ சமீபத்தில் வெளியான நெக்ஸஸ், அதுக்கு முன்னாடி அந்த அன்ஸ்டாப்பபிள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரோட புக்கெலாம் வாசிக்கும் போது மானுடவியல் மீதான தாக்கம் வந்து எனக்கு மிகவும் அதிகமாச்சு.
ம், ம், ம். ம். ம், ம்.
அதே மானுடவியல் பார்க்கும்போது நம்ம கூட ஒரு திராவிட சிந்தனை, மொழி உரிமை, மொழி பற்று வரும்போது அந்த மானுடவியல் ஒரு கிளையாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்போ எனக்கு அறிமுகமானதுதான் ஐயா திரு ஆர் பாலகிருஷ்ணன் எழுதிய ஒரு சிந்துவெளி நாகரிகத்தின் திராவிட அடித்தளம்.
ம்.
அது முன்னாடியே வாசிந்தாலும் இந்த மானுடவியல் வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு தொடர்பு வரும்போது தான் ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன் என்ற புக்கு வந்து கை கலச்சு.
ம், ம், ம்.
அந்த புக்கை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது ஒரு மாபெரும் ஆவணம். நான் அதை பார்ப்பேன். ஒரு பாலகிருஷ்ணன் ஒரு தனி மனிதனின் கிட்டத்தட்ட மூன்று தசாப்தங்களின் உழைப்பு வந்து அந்த நூலில் பார்க்கும்போது இதை வாசிக்கணுமே எனக்கு எனக்கு ஃபஸ்ட்டு பயங்கர பயம்தான்.
ம், ம், ம். ம்.
உண்மையில அந்த நூலை வாங்கி ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் ஆறு மாதம் இருக்கு நான் வாசிக்க கூட இல்லை.
ம்.
இந்த நூலை கொஞ்சம் பொறுமையாக வாசிக்கலாம் வாசிக்கலாம் ஒரு தடவை ரொம்ப தீர்க்கமாக எடுத்து இந்த நூலை வாசிச்சே ஆகணும் அப்படின்னு எடுத்து வாசிக்கும் போது அந்த மானுடவியல், திராவிட சிந்தனை, தமிழ் தமிழ் எவ்வளோ ஆழமான நம்ம மொழி பெருமை, மொழி ஆளுமை எல்லாம் பேசினாலும் கூட அதை வந்து சங்க இலக்கியமோ நம்மளோட நிலப்பரப்பை சுற்றியே நம்ம வாழ்நாள் யோசிச்சுட்டு இருக்கோம்.
ம், ம், ம். ம். ஆமா.
அவர் நூலை வாசிக்கும் போது தான் இது வந்து நம்ம உலக மொழின்னு சொன்னா கூட சிந்து சமவெளி நாகரிகம் வரைக்கும் நம்ம மொழி வந்து ஆழமாக பதிஞ்சிருக்குது, அதுக்கு ஆவணங்கள் இப்படி இருக்கும்போது அந்த தேடல் வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு எனக்குள்ளேயே நான் வந்து அந்த ஒரு மொமெண்டம் ஷிஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நல்லாவே உணர்ந்தேன் நான்.
ம், ம், ம். ஆமா. சிறப்பு சார், மிக சிறப்பு. ஒரு வாசிப்பாளரா இருக்கிறது எவ்வளவு முக்கியம்? அதே மாதிரி நீங்க ஒரு வாசிப்பாளர், நீங்க அரசியல்ல இருக்கீங்க, ஒரு அகாடமியனா இருக்கீங்க, எல்லா ஆளுமைகளையும் சந்திப்பீங்க.
ஆ.
இந்த இடத்துல எது ஒரு வாசிப்பாளரா இருக்கிற ஒரு ஆளுமையை எது வித்தியாசப்படுத்தி காட்டுது, அது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
நான் ஒரு நூலை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா குறிப்பா அந்த தகவல்களை மேலோட்டமாக பார்க்க ஆழமாக பார்க்கறதோட இல்லை மட்டும் இல்லாமல் அந்த ஆசிரியரோட உரையாடுவதை போல தான் ஒரு நூலை நான் அணுகுவேன்.
ம், ம். ஆ, ஆ.
அப்போ சேப்பியன்ஸ் வாசிச்சா I am interacting with Yuval Noah Harari. Early Indians வாசிச்சா டோனி ஜோசப் நம்ம கூட பேசுகிற மாதிரி இருக்கும்.
அ, அ, அ.
அது மாதிரி ஒவ்வொரு ஆசிரியர் நூலும் நான் அப்படிதான். அது மாதிரி தான் எனக்கு ஐயா பாலகிருஷ்ணன் நூலும் அப்படி வாசிக்கும் போது, அப்போ நம்ம யாராவது பேசும்போது இந்த நூலை வாசிச்சிருக்கீங்களா அப்படின்னு நம்ம பேசும்போது நமக்கும் அந்த எதிரில் நம்ம கூட உரையாடலுக்கு உண்டான தொடர்பு வந்து ரொம்ப அழகா ஒரு பின்னல் வந்து இறுக்கமாகும்.
ம், ம். அ, அ.
எல்லாமே நம்ம ஒரு ஒரு நெட்வொர்க் செட் பண்ண நினைப்போம் இல்லையா? அப்போ வழக்கமாக என்ன நினைப்போம், உங்களுக்கு எது பிடிக்கும் என்ன பிடிக்கும்னு, எந்த நூல் வாசிக்கிறீங்க, என்ன மாதிரி நூல் வாசிக்கிறீங்க, இந்த மாதிரி நூல்கள் வாசிக்கும் போது நம்மளுக்கு வந்து எதிர் திசையில் நம்மளோட உரையாடல் வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்து அப்படி கேட்கும்போது அந்த வாசிப்பு எவ்வளவு நமக்கு வந்து ஒரு அங்கீகாரமும் நமக்கு அவரின் மனதில் நுழைவதற்கு உண்டான அந்த நுழைவாயில் வந்து அகலமாகுது ஈஸியாக.
ம். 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 அ, அ, அ.
அது வந்து நான் என்னால் நல்லாவே உணர முடியுது.
ம்.
நான் பொதுவாக எழுதுகிற நூல்கள்லாம் ஒரு விமர்சனமாக எழுதி சமூக ஊடகத்தில் பதியும் போது அந்த வாஸ் நான் சந்திக்கும் நபர் கூட அதை பார்த்துருப்பாங்க.
அ.
அப்போ ஆமாம் சார், நீங்கள் அந்த நூலை படிச்சு பார்த்தேன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு திருப்தியும் அந்த உரையாடல் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாக வருவது ரொம்ப சந்தோஷமான அனுபவம்.
ம், ம். அ, அ, அ. இல்ல, உண்மையிலேயே அந்த அந்த விஷயம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஏன்னா நீங்க வாசிக்கிற புத்தகங்கள் எல்லாம் கொஞ்சம் கடுமையான புத்தகங்கள். அது அவ்வளவு எளிதா வாசிக்க முடியாது. இப்போ ஒரு கதை புத்தகத்தை நான் வாசிக்கிறேன்னா அதுல எனக்கு ஒரு சங்கடமும் கிடையாது.
ஆ.
ஆனா இவ்வளவு ஒரு ஆழமான புத்தகத்தை வாசிக்கும் போது நான் அந்த எழுத்தாளரோட உரையாடுற மாதிரி வாசிக்கிறேன்னு சொல்றீங்களா, அது ஒரு நல்ல ஐடியான்னு தோணுது.
ஆ.
ஒரு கடினமான புத்தகங்களை வாசிக்கிறது இது ஒரு நல்ல ஐடியா அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரி, ஒரு வாசிப்பாளரா இருந்தீங்க. வாசிப்பாளர் எப்பொழுது எழுத்தாளரா மாறினார்?
ஆ, உண்மையிலேயே ஒரு எழுத்தாளரானா முதல்ல நல்ல வாசிப்பாளர் இருக்குன்னு நான் எல்லா மாபெரும் எழுத்தாளர்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டையே ஒரு நூலகம் மாதிரி தான் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
அதுதான் அடிப்படை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தந்தையார் கூட அப்படிதான் இருப்பாங்க, வாசிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு நூலை வாசிக்கணும்னா அவ்வளோ வாசிப்பாங்க. குறிப்பாக நான் தந்தையாரோட வாசிப்பெல்லாம் பார்த்து பிரமிச்சது உண்டு.
ம், ம், ம்.
அவர் இறுதியாக எழுதின நூல் தான் பார்த்தீங்கன்னா காமராசர் ஒரு வழிகாட்டி நூல்.
ம், ம்.
அந்த நூலுக்காக அவ்வளோ மெனக்கெட்டாங்க. ஆனால் காமராஜரோட திறந்த புத்தகம், அவரை பற்றி எல்லாம் எவ்வளவோ எழுதலாம்.
ம், ம்.
சாதாரண ஒரு ஸ்கூல் பையனை கேட்டால் கூட ஒரு பத்து பக்கம் கட்டுரை எழுதி கொடுத்துட்டு போகிற அளவுக்கு ஒரு மாபெரும் ஆளுமை தான் திரு காமராஜர். அந்த நூலை எழுதுறதுக்காக அவர் பார்த்தீங்கன்னா இரநூறு நூல்கள் மேலே வாசிச்சார். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு.
<laughs> அ, அ.
அப்போ நான் வந்து நம்ம ஆரம்பத்தில் சொல்லும்போது ஒவ்வொரு நூலுக்கு நம்ம விமர்சனம் எழுதும்போது அது கிடைக்கக்கூடிய அங்கீகாரம், அடையாளம். அப்புறம் என்னுடைய நண்பர் நலம் விரும்பி ஒளிவண்ணன் வரும்போது, நீங்கள் இவ்வளோ எழுதுறீங்களே, இதெல்லாம் ஒரு நூலாக போட்டால் என்ன? எனக்கு நான் நான் ஒரு எழுத்தாளராக என்ன, நம்ம ஏதோ ஒரு ஒரு சிந்தனையை வந்து கடத்தணும், ஆவணப்படுத்தணும், இது நமக்கு ஒரு நம்மளோட ஒரு அட்டவணையில இதுவும் ஒரு ஒரு குறியீடாக இருக்கணும் அப்படின்னு.
ஆ.
இல்லை தம்பி, நல்லா எழுதுனா இது வந்து தகவல் சரியான நபருக்கு போய் சேரணும் தான் அவர் கொடுக்கும்போது சரி அதையும் செஞ்சு பார்க்கணும்ட்டு நம்ம சராசரியாக எழுதின பதிவுகள்லாம் அது நூலாக மடைமாற்றும் போது அதை தகவல்லாம் சரி பார்த்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி அழகாக முதல் நூலை வெளியிட்டோன்னே அது கிடைச்ச ஒரு மனநிறைவு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப அலாதியான ஒரு மனநிறைவு தான்.
ம், ம், ம்.
அந்த உந்துதல் தான் வந்து என்னை வந்து ஒரு எழுத்தாளர் கூட நமக்குள்ள இருக்காரு, அதை ஏன் நம்ம வந்து நூலாக மடைமாற்றி நமக்கு உண்டான ஒரு அடையாளமாகவும் நமக்கு உண்டான ஒரு வெளிப்படுத்தலாக இருக்குன்னு தான் எனக்கு அந்த எழுத்தாளர்ன்ற ஆர்வம் வந்து அடுத்த கட்டத்துக்கு சென்றது.
ம். ரொம்ப சிறப்பு சார். அது நீங்க ஒரு குறிப்பா ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்க தந்தையார் அவர்கள் எழுதின, ஐயா ஆலடி அருணா அவர்கள் எழுதிய காமராஜர் ஒரு வழிகாட்டி.
ஆமா ஆமா.
எனக்கு வந்து அவரோட பணியை நீங்க தொடர்றீங்களோன்னு தோணுது. அந்த லெகசி இருக்கு இல்லையா, அவரோட புத்தகங்கள் நான் இந்திய ஏகாதிபத்தியம் நான் வாசிச்சிருக்கேன். அது வந்து ஒரு ஆவண படைப்புன்னு தான் நான் என்ன கேட்டா சொல்லுவேன்.
ஆ, ஆ.
அப்படிப்பட்ட ஒரு லெகசியை நீங்க தொடர்ந்து அதை கடைபிடிக்கிறீங்கிற மாதிரி தோணுது. அது எங்களுக்கும் ஒரு பெருமை நான் சொல்லிக்குவேன்.
அது அந்த லெகசிலாம் நம்ம பிரமிக்க தான் முடியும் தவிர, சரி, அவர் பாதையில பயணிக்கிறதே இல்லை.
கண்டிப்பா.
அப்போ பாதையை போடுறது தான் முக்கியம். அதில் பயணம் செய்யறது வந்து எனக்கு வந்து பெரிய சவாலா இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இருந்தாலும் அதை நோக்கி அதே பாதையில் பயணிக்கிறோன்ற மனநிறைவும் ஒரு திருப்தி தான்.
கண்டிப்பா. எனக்கு இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு அகாடமியன், அது போக இரண்டு கம்பெனி வச்சிருக்கீங்க.
ம்.
நேரம் ஒதுக்குறதுங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப நான் ஒரு ஐடில வேலை பார்க்குறேன், என்னால ஒரு புத்தகம் வாசிக்க முடியும்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்து பக்கம் மேல வாசிக்க முடியாது. ஆனா நீங்க தொடர்ந்து வாசிக்கிறது, தொடர்ந்து எழுதுறது ஆச்சரியமா இருக்கும்.
ஆ. ம்.
எப்படி நேரம் ஒதுக்குறீங்க? அதுக்கான அது எப்படி அந்த வாய்ப்பை நீங்க உருவாக்கிக்கிறீங்க?
அதாவது நேரம் என்பது மனதார எது செஞ்சாலும் நமக்கு நேரம் கிடைக்கும்.
ம்,
ஐன்ஸ்டீன் கூட ஒரு குறியீடுல சொல்லுவாரு, நமக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல நின்னீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஒரு மணி நேரம் போல போகும்.
ம், ம். ம்.
நமக்கு பிடித்தமான பொதுவாக ஒரு காதலியோட உட்காந்துருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு மணி நேரம் போய் அப்படியே பேசணும்னா ஒரு மணி நேரம் ஆச்சா அப்படின்னு அந்த நேரம் வந்து அந்த அழகா அந்த ரிலேட்டிவிட்டியை அழகா சொல்லுவார்.
ம், ம்.
அது போலதான் இது நமக்கு மனதார செஞ்சா நிச்சயம் எங்கேயாவது ஒரு நம்ம வந்து நேரத்தை கொடுக்கலாம்.
ம், ம்.
இதுக்கு நான் முன்பே சொன்னபோது தந்தையார் ஒரு உதாரணமாக இருந்தால் நான் பிரமிப்பு வந்து தலைவர் கலைஞர் தான். இப்போ நீங்கள் சொல்றீங்க, ஏதோ நான் கல்வியாளர் இருக்கேன், ஒரு நிறுவனம் நடத்துகிறேன், ஏதோ ஓரளவுக்கு அரசியல் செய்கிறேன்.
ம். ம், ம்.
அப்போ தலைவர் கலைஞரோட செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்போது, ஆனால் அவர் வாசிக்காத நாள் இல்லை, எழுதாத நாள் இல்லை.
ம், ம். ம், ம்.
அப்போ அவ்வளோ பொறுப்புகள் இருந்து அவ்வளோ பாரத்தை சுமக்கிறவராலே வாசிக்க முடியும், எழுத முடியல, எல்லாராலையும் முடியும். அதுக்கு உண்டான ஒரு முனைப்பு, உந்துதல். நீ எப்படி ஒரு பத்து பக்கம் சொல்லி, நான் ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி பக்கம், இருபத்தஞ்சி பக்கம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்றரை மணி நேரம் செலவு கழிச்சா கூட ஓரளவுக்கு முக்கியம்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வாரத்தில் சில மணி துளிகள் வந்து எழுதுவதற்கும் வந்தால் நிச்சயம் எல்லாருக்கும் நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதை எப்படி நம்ம கட்டமைக்கிறோன்னு தான் இதில் சூட்சமே தவிர, கட்டமைக்கிறதும் ஈஸி, ஆனால் அதை தொடர்ந்து செயல்படுத்துவது தான் அதில் வந்து ஒரு வெற்றியின் சூட்சமம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ம், ம். சிறப்பு சார். இப்போ ச சமீபத்திய நீங்க வாசிச்சு ரொம்ப ஒரு பிரமித்த ஒரு புத்தகம், இப்போ சமீப காலங்கள்ல ஒரு புத்தகத்தை சொல்லணும்னா எந்த புத்தகத்தை குறிப்பிடுவீங்க சார்?
சமீபத்தில் இன்னும் கூட நான் வந்து முழு அளவில் வெளிவராத நூல் வந்து இந்த மனசு வந்து வெளிவராத நூல் வந்து ஐயா திரு ஆர் பாலகிருஷ்ணன் எழுதிய ஜேர்னி ஆஃப் சிவிலைசேஷன், அதோட தமிழாக்கமான ஒரு பண்பாட்டின் பயணம் நூல் தான். அது நம்ம ஏற்கனவே ஒரு இனம் மொழி பற்று மிகுதியாக இருக்கும்போது அதற்கு ஒரு புதிய பரிமாணத்தையும் ஒரு உலகளாவிய பார்வையும் கொடுத்து பார்க்கும்போது அந்த நூல் வந்து என்னால் இன்னும் முழுமையாக வெளிவர முடியலன்னு தான் சொல்லுவான். அதுக்கு அடுத்தபடியாக நான் ஒரு சில மாதத்துக்கு முன்னாலே வாசித்த என்னுடைய ஆதர்ச எழுத்தாளர் யுவல் நோவாரோட நெக்ஸஸ் நூலை கூட வாசித்தேன்.
நெக்ஸ்ட்.
அதில் கூட நிறையா அந்த இன்றைய மாறி வரும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. இதை விட சிறப்பாக நீ எழுதிய நூலான யுவதாசன் ஓநாய் வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனிய பிரச்சனையை பற்றி எல்லாரும் சங்கடப்படுவாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க, எதுக்கு சாகுறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, ஒரு சின்ன நிலப்பரப்புக்கு இவ்வளோ பெரிய விஷயமானு பார்க்கும்போது அந்த நூலை வாசித்த பிறகுதான், ஓ, இதுல இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கு, இதை வந்து இதுக்கு இந்த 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 ஒரு இக்கட்டான சூழலுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு இருக்குன்னு பார்க்கும்போது அந்த வரலாறை தீர்க்கவே முடியாது. இடியாப்ப சிக்கல் மாதிரி தான் இருக்குது. அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு ஒன்று அழிவு ஏற்படணும்னா இல்லை எல்லாமே மனம் தளர்ந்து அந்த இடத்த விட்டு காலி பண்ணாதான் முடியும்னா அது நடக்குமான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருந்தாலும் அந்த நூல் கூட எனக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நான் சொல்ல முடியும்.
நன்றி. நன்றிங்க சார். நான் என்னோட அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்துச்சு. அதாவது இப்போ நீங்க அந்த பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களோட புத்தகத்தை பத்தி சொன்னீங்கல்ல, அது ஒரு கடுமையான புத்தகம் தான் நான் சொல்லுவேன். அதாவது எல்லாரும் வாசிக்க வேண்டிய புத்தகம். ஆனா அதை வாசிக்கிறதே ஒரு சவாலா இருந்துச்சு. நான் வாங்கி வைத்து எனக்கெல்லாம் ஒரு வருடம் ஆச்சு அதை நான் முழுமையா வாசிச்சு முடிக்கிறது. மிக சவாலான புத்தகம். ஆனா அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு ஈவன் அது இங்கிலீஷ்ல ரிலீஸ் ஆகும் போதே நீங்க அதை பண்ணிட்டீங்க. அதுக்கு ஒரு வியப்புரைன்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி ஒரு புத்தகம் எழுதுனீங்களே, அந்த ஐடியா எப்படி சார் தோணுச்சு உங்களுக்கு?
நிச்சயமா அது ஒரு சவாலான நூல் தான். அது வந்து ஒரு ஆய்வு ஆவணம், ஒரு இரண்டாயிரம் ஆண்டு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு உண்டான ஆவணங்கள், சங்க இலக்கியங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வகையான தரவுகளை வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் தமிழ் உளவியலை வந்து நிரூபிக்கும் ஒரு நூல்.
ஆ, கண்டிப்பாக.
ஒரு கருதுகோளை வந்து நிரூபிக்கிறது அவ்வளோ சாதாரண காரியம் இல்லை. அப்போ அதை வந்து ஒரு தனிநபர் இவ்வளோ உழைத்து கொண்டு வரும்போது நமக்கு பிடித்தமான துறையாக இருக்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. அந்த நூல் எனக்கே வாசிக்க சராசரியான நூல்களை விட ஒரு மூணு மாதம் மேல ஆச்சு. ஏன்னா அந்த நூல் நீங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது பக்கம் வாசித்து முடிச்சுட்டு மறுபடியும் ஆரம்பிக்கணும்னா மறுபடியும் அந்த ஒரு இருபத்தி ரெண்டாவது பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு அப்படி தொடர்பாக தான் வாசிக்கணும். நீ மறுபடியும் இருபத்தஞ்சு வாசிச்சு இருபத்தி ஆறாவது வந்து வாசிக்கணும். அந்த ஒரு தொடர்பு வந்து எனக்கு எனக்கு தேவைப்பட்டது. அதே மாதிரி நிறைய சங்க இலக்கிய குறிப்புகள், அகழ்வாராய்ச்சி குறிப்புகள் நமக்கு புரியலனா உடனே உடனே நம்ம வந்து கைபேசியில் கூகுள் எடுத்து பார்த்து அது என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா எனக்கு. அதுக்கப்புறம் அந்த நூல் மேலே நான் ரொம்ப வியந்து தொடர்ந்து ஒரு நாலு இணைய வழி திறனாய்வு செஞ்சேன். நாலு கட்டமாக ஒன்று ஒன்று ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் திறனாய்வு செய்யும்போது என்னோட வேண்டுகோள் ஏற்று அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த நூல் எழுதின காலகட்டத்தில் நான் திரு ஆர் பாலகிருஷ்ண ஐயா கிட்டேயே தொடர்பு ஏற்படுத்த ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு நகர்வுன்னு கூட சொல்லலாம். அப்போ ஒரு எழுத்தாளர், நம்ம பிடிச்ச எழுத்தாளர் இருக்கோம், அந்த எழுத்தாளர் நமக்கு தொடர்பு இருக்காரு. நான்கு எழுதும்போது நான்காவது திறனாய்வு அவர் ஒன்றும் அவரே நேரில் வந்து பேசி வாழ்த்தி ஒரு முறை அவர்கிட்ட போய் பேசும்போது இவ்வளோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்க நீங்கள், இதை நீங்கள் ஒரு எளிமைப்படுத்தி நூலாய் வெளியிடலான்னு அவராக சொல்லும்போது ஆஹா இதை விட என்ன நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான சில மாதங்கள் நிறையா உழைச்சி அதை கட்டமைச்சு அந்த நூலை வெளியிட்டது. அதுவும் தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் கையில அதை வெளியிட்டது வந்து ஒரு எழுத்தாளராக நமக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கியா அப்படின்னு என்ன நானே உணர்ந்த ஒரு தருணம்.
நீங்க சொல்லும் போதே புல்லரிக்குது.
ஆ ஆ
அதாவது நம்ம ஒரு ஆதர்ச நாயகனா ஒருத்தர் பார்ப்போம், அவரே நம்மளை கூப்பிட்டு பாராட்டி இதை ஏன் நீ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்கறது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியா இருக்குது, மிகவும் சந்தோஷமா இருக்குது.
ஆ ம்.
என்னோட அடுத்த கேள்வி, அ முந்தின தலைமுறை, இந்த தலைமுறை, அடுத்த தலைமுறை அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த புத்தகம் வாசிப்புன்னு ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா?
ம்.
எங்க தலைமுறையிலேயே குறைஞ்சிருச்சு. அடுத்த தலைமுறையில இன்னும் மோசமாயிருச்சு. ஒரு ஸ்மார்ட் போன் யுகம் ஆயிருச்சு. நீங்க ஒரு கல்வியாளரா இருக்கிறனால கேட்கிறேன். அடுத்த தலைமுறை புத்தகம் வாசிப்பு, இத வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
வாசிப்புன்றது எனக்கு தெரிஞ்சு இந்த தலைமுறை, கடந்த தலைமுறை, வரும் தலைமுறையில எல்லா தலைமுறையிலும் அது குறைவாக தான் இருந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
அப்படி ஒன்றும் ஒரு சமூகத்தில் ஒரு சில நாடுகள் வேணா விதிவிலக்காக இருக்கலாம்.
ம்.
நம்மை போன்ற பன்முகத்தன்மையோ ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு காலகட்டத்திலேயோ நிச்சயம் பெரிய வாசிப்பாளர்களோ நூல்களோ இருந்திருக்குன்றதும் நான் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது சமுதாயத்தை நான் நிறைய விஷயங்கள் மேற்கோள் போடும்போது சமுதாயத்தில் வந்து ஆயிரத்துல ரெண்டு மருத்துவர், ஆயிரத்துல மூன்று மருத்துவர், அது போல தான் வாசிப்பாளர் வந்து ஆயிரத்துல ஒரு சில சதவீதம் அப்படிதான் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அவங்களோட பங்களிப்பு வந்து அந்த சமுதாய முன்னேற்றத்துக்கு வந்து மிக மிக முக்கியமாக அமையிறதான் நான் பார்ப்பேன். ஸோ அப்படிப்பட்ட சூழலை நம்ம வந்து இன்னைக்கு குறை சொல்லிட்டு இருக்காம, அந்த காலத்துல இப்படி இருப்பாங்க, முன்னோடிகள்லாம் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்ல அந்த மாதிரிலாம் பார்ப்போம் இல்லையா?
ம். <laughs>
அப்படி இல்லாமல் கடந்து போனாலும் என்ன எனக்கு இந்த துறை பிடிச்சிருக்கு, இந்த நூல் பிடிச்சிருக்கு, இதை நம்ம எப்படியாவது எடுத்து சென்று கடத்தணும் அப்படின்னு தான் நான் பார்க்கும்போது மாணவர்களை வந்து இளைஞர்கள் வந்து சரியான முறையை அணுகினால் சரியான முறையில் அணுகினால் அவர்களையும் நம்ம வந்து நூல்களில் வாசிக்கும் பக்கம், நூல்களை தேடும் பக்கம் கொண்டு போக முடியும்.
ம். ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா கல்வியில் வளர்ந்த தமிழ்நாடு இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் புத்தக கண்காட்சி, மாநில அளவில் புத்தக கண்காட்சி, வார வாரம் எவ்வளோ நூல்கள் வெளியாகுது.
ம், ம், ம்.
அதை வாசிக்கிறாங்களா சந்தைப்படுத்துகிறாங்க இன்னொரு பக்கம் இருந்தாலும் அதுக்குண்டான முனைப்பும் அதுக்குண்டான எழுத்தாளர்களும் அதுக்குண்டான பதிப்பாளர்களும் அதுக்குண்டான தளமும் இன்னைக்கு தமிழகத்தில் ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யுது.
ம். ம்.
இருந்தாலும் நாம் செல்ல வேண்டிய பாதை நிறையா இருக்கு. ஆனால் மாணவர்கள் இங்கே சரியாக அணுகி ஒரு எழுத்தாளரையோ ஒரு நூலை பற்றியோ ஒரு துறையை பற்றியோ இந்த பதிப்புன்றது எவ்வளோ முக்கியம் அதை பற்றி கொண்டு போனால் அவனோட வழக்கமான ஒரு அவன் ஒரு பட்டப்படிப்பு படிக்கிறதோட இதையும் சேர்த்து வைக்கும்போது அவனுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் தான் நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்க சார். அந்த மாரி மாணவர்கள் புத்தகம் வாசிக்க வைக்கிறதுக்கு, அதுக்கு ஏதாவது நீங்க முயற்சி எடுத்திருக்கீங்களா சார்?
நிச்சயம் நிறையா முயற்சிகள் எடுக்கலாம். நான் முன்பே சொன்னது போல ஒரு நூலை எளிமைப்படுத்தணும். ஏன்னா இப்போ முன்பே நம்ம போனோம் இல்லையா, இப்போ யுவல் நோவா புக்கை பார்த்தாலே குறைஞ்சது ஐநூறு அறுநூறு பக்கம் தான் இருக்கும் அவர் நூல்லாம்.
ம். ஆமா.
இப்போ பாலகிருஷ்ண ஐயா புக்கு பார்த்தா ஒரு ஆயிரத்தி ஆயிரம் பக்கம் அந்த புக்கோட சைஸை பார்த்தீங்கன்னா அது இன்னும் எங்கேயோ போயிடும்.
ம்.
அப்போ அந்த நூல் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சொன்னேன். ஆனால் அந்த நூல்களில் சாராம்சத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னா நம்ம திறனாய்வு, அந்த எழுத்தாளர். இப்போ நம்ம இத்தனை தடவை பேசும்போதே ஒரு யுவல் நோவா பேரையும் பாலகிருஷ்ணன் மாதிரி அந்த இப்போ ஒரு மாணவனுக்கு அந்த பேராவது கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ அவரை எங்கேயாவது தேடுவான்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
அந்த மாதிரி தேடலுக்கு உண்டான தூண்டுதல் வந்து நம்ம வந்து தளம் வந்து அமைச்சு கொடுத்தே இருக்கும்போது முக்கியமாக அதில் நான் பார்க்கறது வந்து வாசகர் வட்டம் தான் பார்க்குறோம்.
ம்.
ஒரு வாசகர் வட்டத்தை ஆரம்பித்து ஒரு கல்லூரியில் ஒரு ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அதில் ஒரு கை ஒரு ஒரு சில நூறு மாணவர்களோ ஐம்பது மாணவர்களை வச்சு அதை நன்றி அதை வந்து கல்லூரி முழுக்க ஒரு தகவலாக கொண்டு போய் சேர்க்கும்போது நம்ம காலேஜில் இப்படிலாம் நடக்குது, இப்படிலாம் நடக்குது, இளைஞர்களை நம்ம அந்த துறையை பற்றியோ அந்த நூலை பற்றியோ அந்த எழுத்தாளரை பற்றியோ அதன் பின்புலத்தை பற்றியோ கொண்டு போய் சேர்க்கும் போது நம்ம வந்து அந்த விதையை அங்கே வந்து தூவிட்டு விதைச்சிட்டு வரோம்.
ம், ம்.
அது வந்து பிற்காலத்தை நிச்சயம் ஒரு கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம், ம். ம்.
அதுதான் முக்கியமாக முன்பே சொன்ன இப்போ வந்து அந்த கொரோனா பேரிடர் காலத்துல வந்து இணைய வழி உரையாடல் வந்து நிறையா வந்துருச்சு.
ஆமா.
அப்போ நிறைய ஆசிரியர்கள் வந்து இணைய வழி உரையாடல் நிகழ்த்துறாங்க. நீ நானும் கூட நிறையா உரையாடல்லாம் நிகழ்த்தியிருக்கோம். இன்னைக்கு சமூக ஊடகத்தில் அதுக்கு உண்டான தளங்கள் நிறையா இருக்குது. அது யூடியூப்லாம் போய் பார்த்தா எண்ணற்ற நூல்கள் விமர்சனங்கள் நான் பார்க்கும்போது அதையெல்லாம் மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாலே நூலை வாங்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறது ரொம்ப சிரமம் தான் இன்னைக்கு காலகட்டத்தில்.
ம், ம், ம்.
ஆனால் நூலை பற்றிய தகவல்கள், நூலை பற்றி எழுத்தாளர் பற்றிய புரிதல்கள், அவர்களை பற்றிய ஒரு ஆளுமைகளை பற்றி நம்ம கொண்டு போய் சேர்த்தாலே நம்ம சரியான பாதையில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான்.
சிறப்புங்க சார். உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது. அதாவது கல்லூரிகள் வந்து வேலை வாய்ப்பு உருவாக்குறது, அவங்கள வந்து அதிக மார்க் எடுக்க வைக்கிறது, இதுக்கே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல மாணவர்களுக்கு நீங்க வந்து ஒரு வாசகர் வட்டம் அமைச்சிருக்கீங்க. அதுல அது மூலமா அவங்கள்ட்ட வந்து இலக்கியத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்க, புத்தகத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்கிறது ஆச்சரியமா இருக்குது.
இல்ல, அது ஒரு பங்களிப்பு தான். இப்போ நீங்க சொல்றதை போல பார்த்தா கல்விதான் அடிப்படை. ஒரு கல்லூரிக்கு கல்லூரி தான் அடிப்படை, வேலை வாய்ப்பு அடிப்படை, ஒழுக்கம் அடிப்படை, விளையாட்டு அடிப்படை, கலை நிகழ்ச்சி அடிப்படை, சமூக விழிப்புணர்வு, இதெல்லாம் ஒரு எல்லா கல்லூரியிலும் இருந்தாலும் அதில் நான் இன்னொரு பங்களிப்பாக நூல்களை பற்றியும் கொண்டு போய் சேர்க்கறதுல எனக்கு ஒரு சந்தோஷமும், நம்மளும் அந்த துறையை சார்ந்து இருக்கிறதுனால அப்போ அதை கொண்டு போய் சேர்க்கறதுல தவறு ஒன்றும்.
ம். ம்.
நல்ல விஷயம் செய்யும் போது நம்ம முழு மனதோட செய்யணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். அதே மாதிரிதான் நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். நீங்க உங்களோட கல்லூரியில மட்டும் கிடையாது, உங்களோட கம்பெனிலையும் நீங்க ஒரு வாசகர் வட்டம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
ஆஹ் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது நான் பார்க்குறேன் இல்லையா, கல்லூரி மாணவர்களாக இருக்கும்போது கூட அவங்க வந்து நம்ம எளிதாக கையாளலாம்.
ஆ,
வந்து உட்காருனா உட்காருவாங்க, இதை வாசினா வாசிவாங்க.
ஆ, ஆ. ஆமா.
ஏன்னா அந்த மாணவனுக்கு வந்து நிர்வாகத்தின் மேலே ஒரு மதிப்பும் பயமும் இருக்கும்.
ஆ, ஆ.
ஆசிரியர் சொல்லிட்டார் அதுக்காகவாது செய்வோம், நல்லா படிக்கிற பசங்க கூட சரி ஏதோ வாசிப்போம் அப்படின்னா. ஒரு வேலைக்கு போயிட்டோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வேலையை செய்கிறதோ அந்த பொருளாதாரம், மேனேஜர் என்ன சொல்லுவார், டீம் என்ன சொல்லுவாங்க அப்படி அந்த வேலையை நோக்கி அவர்கள் கவனம் இருக்கும்போது வாசிக்கும் ஆர்வம் இருக்கவனு கூட அது வந்து மழுங்கடிக்கப்படக்கூடிய சூழலை நான் வந்து கண்கூடா பார்க்குறேன்.
ம்.
நான் எங்கள் நம்ம நிறுவனத்தில் ஒரு மூன்று நிறுவனம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் வாசிக்கும் போது நிறைய பேரோட நான் அந்த பயோடேட்டெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது இடத்துல ரீடிங் வாசிப்பு அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ அது அது என்னாச்சு, வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் எங்கே போச்சு அப்படின்னா, அப்போ நம்ம அதுக்குண்டான ஒரு தளத்தை ஏற்படுத்தினா என்ன அப்படின்னு தான் நம்மளோட நான் இப்போ நாங்கள் நம்ம நிறுவனம் தென்காசி மாவட்டத்தில் இருக்கிறனால பொதிகை வாசகர் வட்டம்னு ஒன்று ஆரம்பித்து ஒரு முப்பது நாற்பது ஊழியர்களை கொண்டு இதில் நாங்கள் வந்து பின்புலத்திலிருந்து தான் செயல்படுவோம், நீங்களே பண்ணுங்க சொல்லிட்டு ஒரு மூன்று வாரத்துக்கு ஒரு அமர்வு வச்சு ஒரு அவங்களுக்கு சில பொருளாதார உதவியும் கொடுத்து ஒரு சூழலையும் உருவாக்கி ஒரு வேலையை செய்யும் பணிகளுக்கு இடையே மாசத்துல ஒரு ஒரு மணி நேரம் வாசிப்புக்காக அவங்க செஞ்சாலும் அது வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பா இருக்கும்.
ஆ, ஆ, ஆ. ம். ம், ம், ம்.
அது ஒரு முயற்சி தான்.
ம்.
ஏன்னா கல்லூரியில் அந்த முயற்சி வந்து ஓரளவுக்கு எளி எளிமையானதும் கட்டாய சூழலையும் இருக்கும்.
ம்.
ஆனால் நிறுவனங்கள்ல அது கொஞ்சம் கவனமாக கையாளக்கூடியது. ஆனால் ஒரு அக்கறையோடு கையாண்டா நிச்சயம் அதுவும் வெற்றி தரும் நினைக்கிறேன்.
உண்மையில ஆச்சரியமா இருக்குது. நாங்க ரெசியூம்ல வந்து பிளேயிங் கிரிக்கெட், ரீடிங் புக்னு சும்மா போடுவோம். அதை ஒரு நிறுவனர் வந்து அதை கவனிக்கிறாரு. ரீடிங் புக்னு ஒருத்தன் போட்டிருக்கான் அப்படிங்கும்போது கம்பெனினா டார்கெட்டு, மந்த் அண்ட் டார்கெட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்கான் அந்த காலகட்டத்துல.
ஆ. ஆ.
இல்ல உனக்கு படிக்கிற ஆர்வம் இருக்குல்ல, வா சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு நீங்க ஒரு அந்த இயக்கத்தை ஒரு ஒரு கார்பரேட் செக்டாருக்குள்ள நீங்க அப்படி ஒண்ணு உருவாக்குறீங்கல்ல, அது எனக்கு வந்து முதல் முறையா நான் கேள்விப்படுறேன்.
ஆ. ஆ.
கல்லூரிகள்ல கூட ரொம்ப ரேரா கேள்விப்பட்டிருக்கேன் வாசகர் வட்டத்தை பத்தி.
ம்.
ஆனா ஒரு கார்பரேட் செக்டாருக்குள்ள வாசகர் வட்டம் முதல் முறையாக கேள்விப்படுறேன்.
ம்.
அதுவும் அதோட பேர் பொதிகை வாசகர் வட்டம்.
ஆ.
உண்மையில கேட்கறதுக்கே அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. உங்களோட உங்களோட எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்குங்கிறத தான் இதெல்லாம் பிரதிபலிக்குதுன்னு எனக்கு தோணுது சார்.
அது ஒரு சீரிய முயற்சி தான். சிறிய முயற்சியா இருந்தாலும் சீரிய முயற்சியா இருக்கணும் பார்ப்பேன். நான் நிறைய நிறுவனங்கள் பார்ப்பேன். நான் வந்து தொழில் முனைவராக இருக்கும்போது நிறைய பேரை சந்திக்கும் போது நீங்க சொல்றது போல தான் விஞ்ஞானம், வேலைக்கு பயிற்சி கொடுக்கறது, கிளைண்ட்டை பிடிக்கிறது, பிஸ்னஸ் பண்றது, அடுத்த இலக்கை எப்படி நோக்கு, அதுவும் இருக்கணும் கண்டிப்பா. அது இல்லாம நான் வந்து முன்னேற முடியாது. ஆனா அதற்கிடையில் எனக்கு பிடித்த ஒரு சில விஷயங்கள் நடக்கும் இல்லையா? இப்போ நான் நிறைய நிறுவனங்கள் பார்க்கும்போது எல்லாம் ஒன்றா கேளிக்கைக்கு போவாங்க, சுற்றுலாத்தலம் போவாங்க, ஒரு பார்ட்டி பண்ணுவாங்க.
ம்.
அது கூட தவறு கிடையாது, அதுவும் வேணும் தான். அப்போ அதில் மாசத்துல ஒரு ஒரு மணி நேரம் ஒரு அமர்வு கிடைச்சா கூட அது வெற்றியா இருக்கும்.
ம்.
அது நிச்சயம் எந்த எல்லா நிறுவனமும் இதை முயற்சி செய்யலாம். இது ஒரு முன்னுதாரணமா இருந்து வருங்காலத்துல இது ஒரு ஒரு இது ஒரு one more activity in the organisation வந்தா கூட வெற்றி தான்.
You may be the trend setter. இது இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை நீங்க தான் ஆரம்பிச்சு வைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது சார். உண்மையில அப்படி ஒண்ணு நடந்தா நானும் மகிழ்ச்சி அடைவேன் கண்டிப்பாக.
கண்டிப்பா.
ஸோ அடுத்த எழுத்து பணி இதை பத்தி ஏதாவது ஒண்ணு எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாமா சார்?
ஆ நிறையா ஏற்கனவே நான் மூன்று நூல்களை எழுதி முடிச்சு ஒரு திருப்தியில இருக்கும்போது அடுத்தது என்ன எழுதலான்னு பார்க்கும்போது முன்பே உனக்கு தெரியும் இல்லையா, நம்ம ஈழ வரலாறு ஒன்று எழுதி முடிவடையாமல் இருக்கு.
ஆமா, ஆமா,
அதுக்கு உண்டான ஒரு வேலை நிறையா இருக்கும்போது தந்தையாரின் வாழ்க்கை வரலாற்றை வந்து ஒரு ஆவணப்படுத்தணும்னு எனக்கு ஒரு உந்துதல் சமீப காலமாக இருக்கும்போது அதை நம்ம பண்ணணும்னு சொல்லி கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக அதுக்கு உண்டான ஆயத்த பணிகள் முழுமையாக ஈடுபட்டு அதன் வரைவு வடிவம் டிராஃப்ட் வெர்ஷன் வந்து அநேகமாக இந்த வாரத்தில் முடிஞ்சு அதுக்கப்புறம் சில தரவுகள்லாம் சரி பார்த்து எல்லாம் சரி கைக்கூடி வந்தால் இந்த ஆண்டு இறுதிக்குள் தந்தையாரோட ஒரு வாழ்க்கை வரலாறு ஒரு நல்ல ஒரு ஆவணம். ஆலடியார் தான் ஒருத்தர் இருந்தார், ஒரு தனி ஒரு மனிதனாக ஒரு திராவிட இயக்க சித்தாந்தங்களை போற்றி பின்பற்றி அற வழியில் வாழ்ந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நல்ல இடத்தை பிடித்து பலரின் நன்மதிப்புக்கு காரணமாக இருந்தார் அப்படின்ற ஒரு ஆவணத்தை நம்ம வந்து பதிவு செய்யணும். ஒரு வாரிசாக மட்டும் இல்லாமல் அந்த கொள்கையின் மீது உள்ள பற்றாளராக இருக்கணும்னு ஒரு முனைப்பில் இருக்கேன். அதுக்கு உண்டான அறிவிப்புகள்லாம் விரைவில் வரும்.
கண்டிப்பா சார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையை பத்தி கண்டிப்பாக நீங்க தான் ஆவணப்படுத்தணும். ஏன்னா அப்பதான் இன்னும் நெருக்கமா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஆ.
கண்டிப்பாக உங்கள் முயற்சி முயற்சி வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்னும் தொடர்ந்து நீங்க நிறைய வாசிக்கணும், என்ன மாதிரி பல எழுத்தாளர்கள் எழுத்தாளர்களையும் வாசிப்பாளர்களையும் உருவாக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள். நன்றி சார்.
அருமையான உரையாடல் நானும் எதிர்பார்க்காத நிறைய விஷயங்களை வெளிக்கொண்டு ஒரு ஒரு வாய்ப்பாக அமைது. ஆனால் இளைஞர்களை வந்து வாசிப்பு பக்கம் இழுப்பதற்கு உண்டான முயற்சி நாம் தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
நிச்சயம்.
நிச்சயம் அந்த முயற்சியும் நான் வெற்றி பெற்று ஒரு சமுதாயத்தை ஒரு அறம் சார்ந்து அறிவு சார்ந்து இவ்வளவு தெளிவுற்ற சமுதாயமாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு சிறிய முயற்சியும் இணைந்து செயல்படுவதில் ரொம்ப மகிழ்கிறேன். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார். நன்றி சார்.
Okay, super.